vettaiyan படத்தினுடைய ட்ரெய்லர் இதோ வந்தாச்சு. ரெண்டு நிமிடம் முப்பத்தி ஒன்பது செகண்ட் ஓடுகிற இந்த ட்ரெய்லர். இதை தாண்டி vettaiyan படம் வருகிற அக்டோபர் பத்தாம் தேதி வருகிற அக்டோபர் பத்தாம் தேதி ரொம்ப தூரம் இல்லை, அதோ எட்டு நாள் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கான ஒரு பெரும் கூட்டம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அப்போலோவில் இருந்து அவர் பூரண நலமாக அப்போலோவில் இருக்காரு, நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிட போறாரு. அவரும் இந்த vettaiyan ட்ரெய்லரை நாலு நாளைக்கு முன்னே பார்த்துட்டாருங்க. அது ஒரு தகவல் வந்து நாலு நாளைக்கு முன்னே கொண்டு போய் காட்டியாச்சு. காட்டின பிறகு இந்த ஃபைனல் கரெக்ஷன் வாங்க, ஏதாவது ஒரு கரெக்ஷன் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு பொழுது குட் சூப்பர் தூள் கிளப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காரு. அந்த ட்ரெய்லரை தான் இப்ப பாத்தீங்க. குறிப்பா vettaiyan படத்துக்கு நூத்தி அறுபது கோடி பட்ஜெட்டில் ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் rajinikanth, துஷாரா விஜயன், பகத் பாசில், ராணா, amitabh bachchan, அபிராமி, ஏகப்பட்ட ஸ்டார் காஸ்ட் இந்த படத்துல இருக்காங்க. குறிப்பாக ஓவர்சீஸ்ல இந்த படத்துக்கு இப்போ அட் பிரசன்ட் வரைக்கும் பதிமூணு கோடி அளவுக்கு வந்து ப்ரீ புக்கிங் நடந்திருக்கு. பதிமூணு கோடி ரூபாய் அளவுக்கு. இது வரைக்கும் ரஜினி படம் எந்த அளவிற்கும் வந்து இது மாதிரி ஓவர்சீஸ்ல ஒரு பட்டையை கலப்புறது கிடையாது. ப்ரீ புக்கிங்ல சரியா இதே பேசிக்கிட்டு இருக்க vettaiyan படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்கு, ரெண்டு நிமிடம் முப்பத்தி ஒன்பது செகண்ட் இந்த படம். ரெண்டு விதமான விமர்சனங்கள் நான் கேட்டப்ப தெரிஞ்சது வந்து, ஒன்னு ரஜினி ஃபேன்ஸ் வந்து தலைவர் எப்படி வந்தாலும் மாசுங்க அப்படின்ட்டாங்க. இன்னொரு பொதுவான ஆடியன்ஸ் என்னங்க, நாங்க ஒரு மாசான ஒரு ட்ரெய்லரை பார்க்கணும்னு எதிர்பார்த்தோம். மாசான எப்படிங்க மாசான ட்ரெய்லர் அப்படின்னா, வரும்பொழுது ரஜினி சார் வரும்போது ஒரு பஞ்சு, அவர் பேசும்போது ஒரு ஒரு பிஜிஎம், பின்னாடி இருந்து ஒரு சாங்கு, ஏதாவது ஒரு சாங், மனசுலாய சாங்கு, அப்படி அப்படி நடக்கும்போது ஒரு தீப்பொறி, இதெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டா போற மாதிரியான ஒரு ட்ரெய்லரா இருக்கு அப்படின்னு. இன்னொரு பக்கம் நான் இன்னொரு இன்னொரு தரப்புல வந்து பொதுவாக கேட்ட பிறகு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க இதுதான் தர முடியும். அதுக்கு காரணம் என்னன்னா, சமீப காலமாக பெரிய படங்கள் மீது பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கி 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 அந்த எதிர்பார்ப்பு இல்லாமலே போயிடுது. படம் வரும்பொழுது அந்த எதிர்பார்ப்பு வேற விதமா மாறிடுது. அந்த எதிர்பார்ப்பு இந்த வேட்டையனுக்கு வேணாம். ஏன்னா லைக்காவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் இந்த படம். கண்டிப்பாக இந்த ட்ரெய்லரை பார்த்த பிறகு தெரியுதுங்க, என்கவுண்டர் சம்பந்தமாக பேசுற ஒரு கதை தான். என்கவுண்டர் ஆபீசர் தான் rajinikanth. ஓப்பனிங்கே இப்படிதான் ஆரம்பிக்குது. வந்து இந்தியா முழுக்க இப்பொழுது ஒரு பெரும் பிரச்சனையாக நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து பாலியல் குற்றங்கள், பாலியல் வன்முறைகள், அதற்கான ஒரே தீர்வு என்கவுண்டர் தான் அப்படின்னு அந்த ஓப்பனிங்ல அந்த பெண்கள் பேசுற ஒரு விஷயம் வந்து, லா அண்ட் ஆர்டர் ரொம்ப கெட்டு போச்சு, அதை விட ரிசைன் பண்ணிட்டு போங்கயா அப்படின்னு யாரோ ஒரு ஒரு அமைச்சரோ அல்லது முதல்வரோ சொல்ற ஒரு இது. போலீஸ் ஆபீசர் வந்து ஒரு வாரம் டைம்ன்றாரு. ஒரு வாரம் டைம் ஆனாங்க, மூணே நாள் போதும் கிளீன் பண்ணிடலாம், போலீஸோட மானத்தை காப்பாத்தலாம் அப்படின்னு ரஜினி பேசுற அந்த டயலாக். இதையெல்லாம் மீறி இந்த vettaiyan படத்துக்கு தொடர்ச்சியாக இதில் நடித்தவர்கள் ஒரு நம்பிக்கையான ஒரு பேட்டி கொடுத்துட்டு வராங்க இல்லைங்களா, அதுவும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பெரிய பலத்தை சேர்க்குது. ஏன்னா கண்டென்ட் வலுவா இருந்தாதான் இவங்கெல்லாம் தைரியமா சொல்ல முடியும். கண்டென்ட் வலுவா இல்லைன்னா யாரும் வந்து தைரியமா பேச முடியாது. அதுக்கப்புறம் வந்து படம் பார்த்த பிறகு இதெல்லாம் பேசுனீங்களே இல்லாம போயிடுச்சு அப்படின்வாங்க. இங்க கூட பாத்தீங்கன்னா நிறைய amitabh bachchan குறிப்பாக இந்த ஒரு நாற்பது வருட கால நண்பர், முப்பத்தி ரெண்டு வருட காலத்திற்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்னு பொழுது என்கவுண்டரை ஆதரிக்கிற ஒருத்தர் வந்து rajinikanth என்கவுண்டர் போலீஸ் சுட்டு தள்ளுவாரு. ஆனால் அந்த என்கவுண்டருக்கு எதிரான ஒருத்தர் வந்து நீதியை அநீதியால் தான் வெல்லணும்னு அவசியம் கிடையாது, நீதியாலே வெல்லலாம், அதுக்காக வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் எனக்கு இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அப்படியே தாசே ஞானவேலோடைய எனக்கு தோன்றது வந்து ஜெய்பீம் தாங்க திரும்பவும் ஞாபகம் வருது. என்ன அது ஜெய்பீமை கொண்டு வந்து அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் ரஜினி முடிவு பண்ணார் அப்படின்னா ஜெய்பீமை கொஞ்சம் மாசா பண்ண மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. நீங்க அப்படியே நீங்க வந்து இன்னும் டீட்டெயிலாக நான் டீகோட் பண்ற அதுக்கப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் வந்து ஜெய்பீம் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட இருளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு அப்பாவியை கொண்டு போய் காவல் நிலையத்தை வைத்து துன்புறுத்தி அவன் மீது திருட்டு பழி கட்டி அதற்கு நீதி வாங்கி தரக்கூடிய ஒரு வழக்கறிஞர், ஒரு சாமானியனுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு வழக்கறிஞர். இங்க பாத்தீங்கன்னா குற்றம் நடந்துகிட்டே இருக்கு, அந்த குற்றத்திற்கான ஆள் யாருன்னு தெரியல, அந்த குற்றத்துக்கான ஆளை கண்டுபிடிச்சாச்சு, இல்ல அந்த குற்றத்திற்கான ஆளை வந்து கண்டுபிடிக்க முடியல, அவனை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்தி அப்புறமா வந்து வழக்காடி நீதி வாங்கி கொடுத்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துலாம் கிடையவே கிடையாதுங்க. எடுத்தமா பொட்டு பொட்டுன்னு போட்டோமா குறி வச்சா எற தப்பாது, அது rajinikanth. அதுல இருந்து எனக்கு அதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு இதை எப்படி கொஞ்சம் வேற மாதிரி எடுத்திருக்காரோ அப்படின்ற ஒரு விஷயம் இங்க தோணுது. சரி ஓகே அப்படின்னு. ஆனா இந்த படத்தை ரொம்ப ரொம்ப நிறைய பேர் பேசியிருக்காங்க வந்து பகத் பாசில் என்ன மாதிரியான ஒரு கேரக்டரா இருக்கும் அப்படின்ட்டு தொடர்ந்து. ஏன்னா பகத் பாசில் மிக முக்கியமான நடிகர் இந்திய சினிமாவில், அதுவும் மாமன்னனுக்கு பிறகு தமிழ்ல அவருக்கு ஒரு பெரிய ஆடியன்ஸ். இந்த ட்ரெய்லரை பார்த்துக்கோ ஒரு காமெடி திருடன் மாதிரி தெரிகிறார் வந்து. ஆனா ஒரு காமெடி பண்ணியிருக்காரு, அது ரஜினியே பார்த்து சிரிச்சு ரொம்ப விழுந்து விழுந்துலாம் சிரிச்சாருன்னாங்க. ஒரு காமெடி திருடன் மாதிரி இருக்கா, அவர் எப்படி உதவி பண்றாருன்னு ஒரு நெகட்டிவ் ரோல் எனக்கு தெரியல வந்து. அவர் துஷாரா விஜயனை வந்து லவ் பண்ற மாதிரியான சில காட்சிகள்லாம் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ராணா வில்லனா இருப்பாரா அப்படின்ட்டு நமக்கு தோணுது. இதுல வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியல, நிச்சயமா ராணா வில்லனா. ஆனால் amitabh bachchan ஒரு அநீதிக்கு எதிராக என்கவுண்டருக்கு முழுக்க முழுக்க எதிரான ஒரு ஆபீசரா இருக்காரு. அது மட்டும் தெரியுது. இந்த மனித உரிமை மீறல்கள்ல இருக்கிற அதிகாரி மாதிரியான அவங்களாம் வந்து அவங்க தான் இதுல கையில எடுப்பாங்க. அதை கடைசியா அந்த ட்ரெய்லருடைய டைலாக்ல கூட சொல்றாரு வந்து, நீங்க வந்து என் இது வந்து போஸ்ட ஒன்னா மாத்தலாமா கண்டி, நான் போலீஸ்காரன் தான், ஆனா என்கிட்ட மாட்டினவன் மாட்டினவன் தான் அப்படின்னு சொல்றாரு வந்து. ஒரு மாதிரியான பனிஷ்மெண்ட் அப்ப கிடைக்குமோன்னு தோணுது. ஆனாலும் இதுல பங்கேற்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த படத்துல நடிச்சவங்கலாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க வந்து. குறிப்பா அபிராமிலாம் சொன்னாங்க வந்து, நான் தளபதி படம் பார்த்தேன் எங்க கேரளாவில், அப்படி வந்து கொண்டாடினேன், அவரை மீட் பண்ண முடியுமா நடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்த செட்டுக்குள்ள வந்த பிறகு நான் பார்த்துட்டு வியந்து போனேன். என்னுடைய கணவர், குழந்தை, எங்க அம்மாவெல்லாம் கூட்டிட்டு வந்தேன், அங்க அவங்க கிட்டலாம் அவ்வளவு மரியாதையா நடந்துக்கிட்டாரு.
இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்னில் மலேசியா சிங்கப்பூரில் நடிகர் சங்கத்தினுடைய கலை நிகழ்ச்சிக்காக நாங்க போன பொழுது பஸ்ல மலேசியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு பஸ்ல போனப்போ என்னை எழுந்து ஒரு பாட்டு பாட சொன்னாரு. நான் நல்லா பாடுவேன்னு தெரியும், எழுந்து பாடினேன். அவர் ஒரு டூரிஸ்ட் கைடு மாதிரியே வந்து இந்த நினைத்தாலே இனிக்கும் பிரியா டைம்லாம் என்னென்ன எந்தெந்த இடத்துலலாம் நாங்கள் எப்படி இருந்தோம், இப்படிலாம் மலேசியா சிங்கப்பூர்ல எப்படி மாறி இருக்கலாம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ நான் வந்து vettaiyan செட்டுக்குள்ள வந்த உடனே அவர் கேட்ட முதல் கேள்வி, அபிராமி இன்னும் பாடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னாரு. வந்து எவ்வளோ பெரிய ஞாபக சக்திங்க அப்படின்னு. இங்க துஷாரா விஜயன் வந்து நான் பார்த்த முதல் படம் படையப்பா. அந்த படையப்பா அந்த வெற்றி கொடி கட்டு அந்த சாங் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன். நான் செட்டுக்குள்ள அப்படியே பயங்கர துரு துருன்னு எல்லாருக்கிட்ட பேசிக்கிட்டு அமகலம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் கூப்பிட்டாரு, நீ என்ன வால் பொண்ணா அப்படின்னாரு. நான் திண்டுக்கல் குசும்பு உள்ள பொண்ணு அப்படின்னு சொன்னேன். நான் நான் சார்பட்டா பரம்பரை பார்த்தேன், நீ அடுத்த விஜயசாந்தி அப்படின்னு சொன்னார். வந்து எனக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. இது காரணம் என்னன்னா, இவர்கள் இப்படியெல்லாம் புகழ்ந்து அடுத்த படம் வாங்கணும் அப்படின்ற வாய்ப்பு இல்லை. இதுல அவ்வளவு பெரிய கண்டென்ட் இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, ஐயா இந்த ட்ரெய்லரை பார்த்து நீங்க முடிவு பண்ணாதீங்க, இது சும்மா ஒரு ஒரு அது எதிர்பார்ப்பு இல்லாமல் விட்டிருக்கிற ஒரு ட்ரெய்லர். ஏன்னா இதுல அனிருத்தோட மியூசிக் பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டதுங்க. நீங்க மனசுல சாங் பாத்தீங்கன்னா அப்படி கொண்டாடுற மாதிரி ஒரு சாங். அதுவும் ரஜினிக்காக ஸ்பெஷலா இறங்கி anirudh. இப்ப பாத்தீங்கன்னா தேவாரா படத்தினுடைய ரிசல்ட் முன்ன பின்ன இருந்தா கூட அவருடைய அந்த மியூசிக்கை வந்து தெலுங்கு ஆடியன்ஸ் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஞானியோடைய படம் கேங் லீடர் பண்ணாரு. இப்ப ரெண்டாவது படத்துக்கு அவர் தான் ஓகே பண்ணியிருக்காங்க. இங்க ஒரு பக்கம்னா தெலுங்குல வந்து அனிருத்துக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கு. அதே சமயம் anirudh மேலே வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டே இருக்குது. பத்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, ஏ ஆர் ரஹ்மான் எட்டு தான் வாங்குறாரு, பத்து கோடி ரூபாய். குற்றச்சாட்டு இல்ல. குற்றச்சாட்டான விஷயம் என்னன்னா, புதிய பாடகர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றாரு, அவரே எல்லா பாட்டும் பாடிடுறாருன்னு. அது இது மாதிரி ஏதாவது ஒன்று பாடியிருந்தா கூட ரைட்டு, அவருடைய இந்த வாய்ஸ் ஒன்று வரும், அவருடைய பிஜிஎம் ஒன்று வரும். எதுவுமே இல்லாம இந்த vettaiyan பிளாட்டா போகுது என்னங்க அப்படின்போது எது போனாலும் என்னங்க வந்து ரஜினி தலைவரோட மாஸ் மாஸ் தான் ஒரு பக்கம் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. குறிப்பா ரஜினி பல காட்சிகள் ஒரு சீன்ல அப்படி நின்று அந்த ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு ஒரு டீ கிளாஸா இருக்கும், அங்க நின்று பார்க்கும்போது அந்த லுக்கு வந்து என்னங்க ஒரு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசானவரா அப்படின்லாம் நமக்கு தோணுது. வந்து அப்படியே போற போக்குல எல்லா நட்சத்திரங்களையும் காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. எங்க manju warrior காணோம், ரொம்ப முக்கியமான ஆளாச்சே, அவர் வேற ஆடியோ லான்ச்சில் சும்மா தலை தலை இறங்கி வந்தாங்க அப்படின்னு சொல்லி வேற அதை வேற ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. வந்து ஒரே ஒரு ஷார்ட்ல மட்டும் அவங்களை காமிச்சிட்டு போயிட்டாங்க. இதுல ஒரு விளாக் பண்ற ஒரு கேரக்டர், ஒரு வீடியோ விளாக் பண்ற ஒரு கேரக்டரா விளாகரா நடிச்சிருக்காங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஓகே, இன்னும் எட்டு நாள் இருக்கிறதுனால பெரிய ஐப்லாம் அந்த படத்தை கொடுக்க வேணாம். இனி இந்த எட்டு நாளுக்குள்ள நிறைய அப்டேட்லாம் இருக்குது, அந்த அப்டேட்லாம் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால vettaiyan படத்தினுடைய இந்த ட்ரெய்லர் இந்த அளவுக்கு கொடுத்தா போதும். அடுத்து வந்து இன்னொரு செகண்ட் டீசரா விடலாம், ஒரு கிளிம்ஸ் வீடியோ விடலாம், இல்லைன்னா ஒரு ஆக்ஷன் போர்ஷன் வரைக்கும் கட் பண்ணி விடலாம். இல்லைன்னா நாம எதிர்பார்க்குற அந்த மாஸ் அனிருத்தோட மாஸ் பிஜிஎம் அல்லது சாங்கு ஏதாவது ஒன்று விடலாம். இன்னும் எவ்வளோ அப்டேட் இருக்குது, ஏறக்குறைய யாராருக்கு என்ன கேரக்டர்னு இந்த ட்ரெய்லரை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சது. கதை அப்பட்டமா தெரிஞ்சு போயிடுச்சு, இதுதாங்க கதைன்னு. இந்த கதையை ரெண்டு மணி நேரத்திற்கு மேல் எப்படி தாசை ஞானவேல் சொல்ல போகிறார், அதை எப்படி ரஜினி ரசிகர்கள் கொண்டாட போகிறார்ன்றதை வந்து அக்டோபர் பத்து first day first show wait பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.